மத்திய பிரதேசம் மற்றும் தமிழ்நாட்டின் தொழில் நிறுவனங்களை இணைக்கும் வகையில் தொழில் அலுவலகங்கள் திறக்கப்பட்டு தொழில் இணைப்பு உருவாக்கப்படும். மத்திய பிரதேச மாநிலத்தின் முதலமைச்சர் மோகன் யாதவ் பேட்டி.
தமிழ்நாட்டில், குறிப்பாக தென்னிந்தியாவில் கோயம்புத்தூர் மற்றும் கொங்கு ஏரியா வந்து இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட்டுக்கு பெயர் போனது. இந்த இந்த ஊருக்கு நாங்கள் சுற்றுலா சுற்றுப்பயணம் வந்ததில் எங்களுக்கு மிக மகிழ்ச்சி கொடுக்கிறது. இதை இந்த கோயம்புத்தூர் எந்த அளவுக்கு இந்த ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி மூலம் டெவலப் ஆச்சோ, கோயம்புத்தூர் மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டை எப்படி முன்னேற்றியதோ அதே போல் மத்திய பிரதேசத்தையும் முன்னேற்ற வேண்டும். முன்னேற்ற முனை முனைப்பு நாங்கள் காட்டுகிறோம். இங்கிருந்து நாங்கள் முதலீட்டாளர் எடுக்க வரவில்லை, ஆனால் அவர்கள் நாங்கள் எங்கள் ஊரில் வரதுக்கு வரவேற்கிறோம். இது இந்த தமிழ்நாடு மற்றும் மத்திய பிரதேச மாநில இரு மாநிலங்களின் ஒத்துழைப்புக்கு உதாரணமாக நாங்கள் industrial promotion investment promotion centre மத்திய பிரதேசத்தில் ஓபன் செய்ய போகிறோம். மத்திய பிரதேச அரசின் சார்பாக இந்த சென்டர் இங்கிருந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்கிறது மட்டும் இல்லாமல் மற்றபடி அவங்களுக்கு தேவையான உதவிகளையும் செய்ய தயாராக இருக்கும். அதற்கான அதிகாரிகளையும் நாங்கள் இங்கே போஸ்ட் செய்ய இருக்கிறோம். மேலும் இன்று வந்த அனைவரையும் நாங்கள் எங்களுடைய உலக முதலீட்டாளர்கள் மாநாடு பிப்ரவரி மாதம் நடக்க போது அடுத்த வருஷம், அதிலையும் வருமாறு மிகவும் தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறோம்.
என்ன மாதிரி இன்சென்டிவ்ஸ் கொடுத்துருக்கீங்க? அதாவது இந்த அஹ், ஏற்கனவே இருக்கக்கூடியதை தவிர இப்ப இருக்கக்கூடிய எலக்ட்ரிசிட்டி, அதே மாதிரி லேண்ட், அந்த மாதிரி என்ன அட்ராக்டிவ் இன்சென்டிவ்?
இந்த இன்சென்டிவ்ஸ் பத்தி இப்போ துறை செயலாளர்கள் வந்து இப்போ மீட்டிங்ல வந்து பிரசன்டேஷன் பிபிடி ஃபார்மேட்ல எல்லாமே சொன்னாங்க. அந்த ஃபார்மேட் காப்பி வந்து உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம், நீங்க படிச்சுக்கலாம். அதில் எல்லாமே த கம்பேரிட்டிவ் ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்துருக்குறாங்க.
ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரீஸ்?
சார், ரெஸ்பான்ஸ்க்கு வரணும் पूछ रहे हैं सर आप.
रिस्पांस बहुत अच्छा रहा है, मेरा अनुभव भी बहुत अच्छा रहा है। यहाँ के लोग भी बहुत अच्छे हैं, अपने अपने व्यापार व्यवसाय को बहुत अच्छे से चला भी रहे हैं और उसी को बढ़ाने के लिए, फैलाने के लिए मध्य प्रदेश सरकार के साथ तमिलनाडु सरकार भी इनको प्रमोट करे, मैं अपेक्षा कर रहा हूँ। कई सारी इंडस्ट्री ऐसी है जैसे टेक्समो है, सीमा, जो अपनी मशीनरी पार्ट्स का यहाँ बड़े पैमाने पर प्रोडक्शन करते हैं और ऐसे में उनको ट्रांसपोर्टेशन का और कई जगह दिक्कत आती है, तो सबकी मदद की दृष्टि से एक यूनिट वहाँ भी सहयोग के रूप में खोले और अपने व्यापार व्यवसाय को बढ़ाए, जिसमें तमिलनाडु का व्यापार व्यवसाय भी बढ़ेगा और मध्य प्रदेश में भी बढ़ेगा।
தமிழ்நாடு இந்த முதலீட்டாளர் மாநாட்டில் வந்த கூட்டத்தை பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இதே போல தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு உதவிகரமாக முன்னேற்றத்துக்கு உதவிகரமாக இருந்தார்களோ அதே போல் மத்திய பிரதேச முன்னேற்றத்துக்கும் உதவிகரமாக இருப்பார்கள் என்று நான் உளமாற நம்புகிறேன்.
என்ன கோரிக்கை மெயினா வைக்கிறாங்க இங்க இருந்து?
What demand क्या डिमांड लगा रहे हैं, क्या डिमांड है, मतलब क्या करना
नहीं, प्रेम भाव बना रहे दोनों राज्यों का, और क्या है, व्यापार व्यवसाय बढ़ाते रहे अपना अपना।
பிசினஸ் பாட்டுக்கு நடந்துகிட்டே இருக்கும். ஆனா நம்ம அந்த இரண்டு மாநிலங்களுக்கு இடையான உறவு வந்து பலப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும்.
Sir, one main uh, grievance of industries here is that because uh, states like Madhya Pradesh and some of the other states are offering too many incentives, we are losing our competitive advantage, and that has affected a lot of industries here. That is one of the main grievances of the industries in our region.
नहीं नहीं, ऐसा नहीं, ऐसा हमारे हमारे यहाँ तो और भीड़ भाड़ है।
No, that is it is. They say that it is affecting very developed states.
ऐसा तो कुछ है नहीं, इसका क्या उत्तर देंगे। ये ऐसा है, परस्पर आपस में काम बढ़ाने के लिए हमारे लिए कहीं एक दूसरे के राज्य के सहयोगी बने, मैन पावर यहाँ भी आए, यहाँ की इंडस्ट्रियाँ ग्रो करे, ऐसे कई काम है जिसके कारण से हमारा आपस का व्यापार व्यवसाय का संबंध और बढ़े।
இரண்டு எந்த மாநிலத்திலிருந்தும் வியாபாரத்தை எடுத்து கொண்டு போகணும் எங்க மாநிலத்துக்கு அப்படின்னு எங்களோட நோக்கமே கிடையாது. மேலும் நீங்கள் சொல்ற மாதிரி எதுவும் எங்களோட நோக்கமும் கிடையாது. மற்றபடி பாத்தீங்கன்னாலுமே எங்க ஊர்ல இருந்து தான் இங்க வந்து தொழிலாளர்கள் வேலை அதிகமா செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதுதான் பார்த்துட்டு
One more thing that we wanted to ask is that how long will you give these incentives? Is there a time frame?
कितने साल तक हम इंसेंटिव देते रहेंगे?
ये तो हरि अनंत हरि कथा अनंत, इसका क्या अर्थ है? काम बढ़ाना तो देते रहना पड़ेगा।
எங்களுக்கு முன்னே.